Dressing table. Trichy மாவட்டம் சோழபுரம் ஆனந்த் மாடுப்பா. திருச்சி மாவட்டம்
தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற காளை இந்த காளை.
உரிமையாளர் பின்னாடி போ.
அமரன் மாடியா.
இந்த மாடு தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற மாடு. திருச்சி மாவட்டம்
சூப்பர்
சோபனாபுரம்
சூப்பர் சூப்பர் சூப்பர். நெருக்கி எடுத்துங்க.
சோபனாபுரம் ஆனந்த மாடு.
கேட்டு பாரு.
சோபனாபுரம் ஆனந்த மாடு. JALLIKATTU நாயகன் சோபனாபுரம் ஆனந்த மாடு.
சூப்பர் சூப்பர்.
தள்ளிப்போ மாட்டுக்காரங்க, மாட்டுக்காரங்க தள்ளிப்போ, மாட்டுக்காரங்க தள்ளி போங்க, மாட்டுக்காரங்க தள்ளி போ, மாட்டுக்காரங்க தள்ளி போங்க, மாட்டுக்காரங்க தள்ளி போங்க.
தம்பி சூப்பர் சூப்பர். அருமை அருமை. நெருக்கி சோமர ஆனந்த மாடுப்பா.
அருமையான மாடு.
பின்னாடி போ. மாட்டுக்காரன் பின்னாடி போ. மாட்டுக்காரன் பரிசு கிடையாது. மாட்டுக்காரன் பின்னாடி போலன்னா பரிசு கிடையாது. மாட்டை அப்படியே கூட்டிட்டு போயிரு.
அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க.
அந்த செலவுக்கு அப்படியே கூட்டிட்டு போய் டீ சாப்பிட்டு போயிட்டு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? சாரியா பிடிக்கிறியா?
நம்பர் கவுண்ட் பண்ணுங்க.
பிடிச்சு பாக்குறியா? தொட்டு பாக்குறியா? கட்டி பாக்குறியா?
அருமையான மாடு நோட் பண்ணிக்கங்க. இந்த மாட்டை நோட் பண்ணிக்கோ. அருமையான மாடு, மாடு நோட் பண்ணிக்க.
பண்ணுங்க. டைம்
நோட் பண்ணியாச்சு. சூப்பர். திருச்சி மாவட்டம் சோழவரம் ஆனந்த மாடு தம்பி. நொறுக்கி எடுக்குது தம்பி. ஒரு ஆள் பிடி.
ரொம்ப நேரம் பண்ணாதீங்க.
மாட்டுக்கார வராத, மாட்டுக்கார வராத.
ஏய் இறங்கி வாப்பா கீழே.
திருச்சி மாவட்டம்.
ஏய்.